நான் சிறையிலிருந்து வெளிவந்த பிறகு கடந்த இருபது மணி நேரமாக நான் தேர்தல் நிபுணர்கள் மற்றும் பொதுமக்களிடம் பேசி வந்தேன். அதன் மூலம் மத்தியில் பாரதிய ஜனதா மீண்டும் ஆட்சிக்கு வரப்போவதில்லை என்பதை அறிந்தேன். டெல்லியில் அடுத்து அமையும் அரசில் ஆம் ஆத்மியும் அங்கம் வகிக்கும். அதன் மூலம் டெல்லிக்கு முழு மாநில அந்தஸ்து பெறப்படும். இந்தியா கூட்டணியின் பிரதமர் முகம் குறித்து பாஜகவினர் கேட்கின்றனர். ஆனால் உங்கள் பிரதமர் யார் என பாஜகவினருக்கு நான் கேட்கிறேன். ஏனெனில் மோடிஜி அடுத்த ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் தேதியுடன் எழுபத்தஞ்சு வயது அவருக்கு ஆகிவிடும். பாரதிய ஜனதாவில் ஓய்வு பெறும் வயது எழுபத்தஞ்சு என அவர்தான் சட்டம் கொண்டு வந்திருந்தார். அதன் அடிப்படையில்தான் எல் கே அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, சுமித்ரா மகாஜன் ஆகியோரை ஓய்வு பெற வைத்தனர். அதன்படி மோடி அடுத்த ஆண்டு ஓய்வு பெறுவார். அமித்ஷாவை பிரதமர் ஆக்குவதற்காகத்தான் மோடி ஓட்டு கேட்கிறார். மோடியின் உத்தரவாதத்தை அமித்ஷா நிறைவேற்றுவாரா, இல்லை மக்கள்தான் ஏற்பார்களா? தேர்தலில் பாரதிய ஜனதா வெற்றி பெற்றால் மம்தா பானர்ஜி, தேஜஸ்வி யாதவ், மு க ஸ்டாலின், பினராயி விஜயன் மற்றும் உத்தவ் தாக்கரே உள்ளிட்ட எதிர்க்கட்சி தலைவர்கள் அனைவரும் சிறையில் அடைக்கப்படுவார்கள். மிகவும் ஆபத்தான ஒரு திட்டத்தை பிரதமர் தொடங்கியிருக்கிறார். ஒரே நாடு ஒரே தலைவர் என்பதுதான் அந்த திட்டம். நாட்டின் அனைத்து தலைவர்களையும் ஒழித்துவிட மோடி விரும்புகிறார். எதிர்க்கட்சி தலைவர்கள் என்றால் சிறைக்கு அனுப்பப்படுவர். பாஜக தலைவர்களின் அரசியலுக்கு முடிவுரை எழுதப்படும். அந்த வகையில் அவர்கள் வெற்றி பெற்றால் பாரதிய ஜனதா தலைவர்களுக்கே சிக்கல்தான். எல் கே அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, சுமித்ரா மகாஜன் ஆகியோரை அரசியல் ரீதியாக முடக்கினார். மத்திய பிரதேச தேர்தலில் வெற்றி பெற்ற பின்னரும் சிவராஜ் சிங் சௌகானின் அரசியலை முடிவுக்கு கொண்டு வந்தனர். அவரை முதல் மந்திரியாக்க விடவில்லை. வசுந்தரா ராஜே, கட்டார், ராமன் சிங் ஆகியோருக்கும் இந்த நிலைதான். அடுத்து யோகி ஆதித்யநாத் தான். நாடாளுமன்ற தேர்தலில் அவர்கள் வெற்றி பெற்றால் இரண்டு மாதங்களில் உத்தரப்பிரதேச முதல் மந்திரி மாற்றப்படுவார். இதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஒரே நாடு ஒரே தலைவர் என்பது ஒரு சர்வாதிகார போக்கு. ஒரே ஒரு சர்வாதிகாரி தான் நாட்டில் மிஞ்சிருப்பார். இதைத்தான் கொண்டு வர மோடி விரும்புகிறார். என்னை பொறுத்தவரை முதல் மந்திரி பதவி முக்கியம் இல்லை. ஆனாலும் இந்த பதவியிலிருந்து விலக மாட்டேன். ஏனெனில் பொய் வழக்கு மூலம் என்னை பதவியில் இருந்து அகற்ற சதி நடக்கிறது. நாட்டில் உள்ள பெரிய திருடர்கள் மற்றும் கொள்ளையர்களை தனது கட்சியில் சேர்த்துவிட்டு ஊழலை எதிர்த்து போராடுவதாக பிரதமர் கூறுகிறார். ஆனால் ஊழலை எதிர்த்து போராடுவதை பற்றி கெஜ்ரிவாலாகிய என்னிடம் இருந்து அவர் கற்றுக்கொள்ள வேண்டும். ஊழல்வாதிகளை நாங்கள் சிறைக்கு அனுப்பியிருக்கிறோம். எங்கள் மந்திரிகளை கூட அனுப்பினோம். இந்த தேர்தலுக்கு மத்தியில் நான் சிறையிலிருந்து வெளியே வருவேன் என்று யாரும் நினைக்கவில்லை. ஆனால் மக்களின் அன்பும் ஆசீர்வாதமும் இருந்த காரணத்தினால் நான் இன்று உங்கள் மத்தியில் இருக்கிறேன்.